அன்புடி அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை இந்த அகமை தியானத்தில் அணுகு பயிர்வு வாயிலாக நேரலையில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த முயற்சி எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு. இதை பல்வேறு வகையில் செஞ்சுட்டே வந்தால் கூட ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொருத்தரும் இந்த பயிற்சியை செய்வதற்கு யாரோ ஒருத்தர் வந்து முன் உதாரணமாக இருக்கலாம். அப்போ வந்து அவங்களுடைய அனுபவத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளும்பொழுது நிச்சயமாக அது உதவிகரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த பகுதியில் வந்து நான் அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். அறிவு பகிர்வு வந்து நம்ம பயிற்சியின் போது உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், நீங்கள் கற்றுக்கிறீங்க. இது ரெண்டும் சேர்ந்தால் தான் வந்து தொடர்ந்து மக்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதை செய்யலாம்னு முயற்சி எடுப்பாங்க, தொடர்ந்து செய்வாங்க. இதுக்காகத்தான் இது. இப்போ இந்த அடிப்படை நோக்கம் சமூக நல்மாற்றத்திற்கானது. அதை எப்படி நடைமுறை சாத்தியமாக்குறோம்? முதலில் வந்து பயிற்சியை கற்றுக் கொடுக்குறோம், பயிற்சியின் செய்முறை எவ்வாறு செய்வதுன்னு கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பயிற்சி செய்து பழக சொல்கிறோம். பயிற்சி செய்து பழகுவதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதன் போது தோன்றக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துகிறோம். அதோடு இல்லாமல் தியான முறைகள் எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதனை கண்டுகொள்வதற்கு தேவையான காரணிகளையும் என்னென்ன, அதை எப்படி கண்டுகொள்வது என்பதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதை வந்து நான் செய்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால் என்னோடய பயிற்சி அனுபவம் எப்படி இருக்குன்றதையும் இப்போ பகிர்ந்து கொள்வதை ஒரு பகுதியாக அதில் இணைத்திருக்கு. விரைவில் வந்து நம்மளுடைய மக்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். அதுக்கான வேலைகள் இப்போ போயிட்டுருக்கு. 2026லேருந்து அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கான எல்லாத்தையும் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ இந்த வாரத்தில் நம்ம, அதாவது ஞாயிறு டு சனிக்கிழமை வரைக்கும் என்ன செஞ்சோம் அப்படின்றத சொல்ல போகிறோம். அதுக்காக நாம் என்ன பண்ணோம், இன்னையோட பயிற்சியிலேருந்து நான் துவங்கிறேன். அப்புறம் நேற்று வரை, அது திங்கள்லேருந்து இந்த ஞாயிறு வரை என்ன செஞ்சேன்றதை நான் சொல்லிடுறேன். முதலில் வந்து ஒரு பயிற்சி, எந்த பயிற்சி இருந்தாலும் சரி, நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதை செய்கிறதுக்கு அடிப்படையான காரணம் அதில் ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது தான். ஆனால் அது என்ன பலன், எப்படி கிடைக்கும், அதை கண்டுகொள்வதற்கான காரணிகளும் தெரியும். இப்போ நான் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கான அடிப்படை நோக்கமே வந்து அனைவரும் பயிற்சி செய்தால் அதற்கான பலன் இருக்கும் என்பதை நீங்கள் ஒரு தியரிட்டிக்கலாக நம்ப வேண்டியதில்லை, அனுபவபூர்வ அறிவு மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். ஓ, இவர் பயிற்சி கொடுக்குறாரு அதனால சொல்கிறான்னு நீங்கள் நினைக்க வேணாம். எல்லாருடைய அனுபவமும் நிறையா இருக்குது நம்மகிட்ட. அது நான் வந்து முறைப்படி அடுத்து 2026லேருந்து அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் முதல் கட்டமாக நம்ம இன்றைய பயிற்சியின் போது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு ஸ்பெஷல் டே. அன்றைக்கி வந்து அதிக நேரம், அதாவது நீண்ட நேரம் பயிற்சி செய்வதற்கான ஒரு சவாலை வச்சுருப்போம். அப்புறம் 7 நாட்களும் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கான அதை வச்சுருப்போம். இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் 120 நிமிடம் பயிற்சி செஞ்சோம். இதில் 3 வெவ்வேறு நிலைகளில் பயிற்சி செய்து பார்த்தேன். இது வந்து நானாக எனக்கு எடுத்துக்கிட்ட சவால், ஓகேங்களா. எல்லாரும் அப்படியே செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு ஏற்ற வழிமுறைகளில் பயிற்சி செய்யலாம். ஆனால் நான் வந்து ஒரு சவால் வச்சுக்கிறேன். எதுக்குன்னா பலருக்கும் பல்வேறு கேள்விகள் இருக்கும், அதற்கான விளக்கங்களை கொடுப்பதற்கு இது உதவும் என்பதால் அப்படி நான் சவால் வச்சு இது செய்கிறேன். ஆகையால் இந்த 120 நிமிடத்தை 3 நிலைகளில் செய்து பார்த்தோம். ஒன்று நின்ற நிலையில் ஒரு 40 நிமிடமும், தரையில் அமர்ந்த நிலையில் 1 மணி நேரமும், ஒரு நாற்காலியில் அமர்ந்த நிலையில் 20 நிமிடமும் பயிற்சி செஞ்சு 120 நிமிடம் பயிற்சி செஞ்சிருக்கோம். இந்த பயிற்சி செய்வதற்கு என்னென்ன பயிற்சி முறைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, Aana Pana Sathi யில் 11 வழிமுறைகள், அதில் நின்ற நிலையில் இருக்கும் பொழுது Aana Pana Sathi மட்டும் தான் பயிற்சி செஞ்சேன். இன்றைக்கி ஒரு அதிகமான முயற்சி தான் அது. அதன் பிறகு தரையில் அமர்ந்த நிலை மற்றும் நாற்காலியில் அமர்ந்த நிலையில் Aana Pana Sathi Vipassana செஞ்சோம். நிறைவு செய்யும் பொழுது விபாசனாவுடைய நிறைவு செய்து திரும்ப ஆனாபானசதியோட நிறைவு செய்தோம். சரியா? இன்றைக்கி வந்து இந்த 120 நிமிடத்தில் 6 சுற்றுகள் Vipassana பயிற்சி செய்ய முடிஞ்சது. அதுதான் வந்து இன்றையுடைய பயிற்சியுடைய திட்டமாக இருந்தது. இப்படி தான் நம்ம அதை செஞ்சோம். இதை தவிர பொதுவாக இந்த முழு வாரத்திற்கும் என்ன அப்படின்னா தினசரி குறைந்தது 24 மணி நேரம் 24 நிமிடங்கள் வந்து பயிற்சி செய்யணும் அப்படின்னு. ஒவ்வொரு 24 மணி நேரம் கேப்புக்குள்ள 24 நிமிடங்கள் பயிற்சி செய்யணும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு அதை நம்ம செஞ்சோம். அதை தொடர்ந்து புற உலக தகவல்கள் நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்றதையும், புதிய கற்றல்கள் இந்த வாரத்தில் இருக்கும்பொழுது என்ன நடக்கும், அதே போல் மொழி புரியாத தகவல்கள் உங்களுக்குள்ளே போனால் என்ன நடக்கும், சமூக வலைதளங்களின் தாக்கங்கள் எப்படி இருக்குது, அதுபோல் குறைவான நேரம் தூங்கிய பிறகு இன்னைக்கு கூட அப்படி தான். இது ஒரு முயற்சி தான். ஏன்னா இது எல்லாமே வந்து பலரும் கேட்கக்கூடிய கேள்விகள், அதில் என்ன நடக்குன்றதை தெரிந்து கொள்வதற்காக இதை முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். குறைவான நேரம் தூக்கத்திற்கு பிறகு பயிற்சி செய்யும்போது என்ன நடக்கும், அப்புறம் உடல்நல குறைவு இருக்க காலகட்டத்தில் பயிற்சி செய்யும்போது என்ன நடக்குது, அதுக்கப்புறம் நேரம் எனக்கு இந்த நேரம் கிடைக்காது இந்த நேரம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, போன வாரம் நம்ம 10 மணிக்கு மேலே, அதாவது பகல் 10 மணிக்கு மேலே ஒரு தடவை பயிற்சி செய்தோம். இன்று வந்து 7லேருந்து 10 மணிக்குள்ளே பயிற்சி செய்யணும்னு சொல்லிட்டு 7:30 துவங்கி 9:30 வரைக்கும் முடித்தோம். ஆக்சுவல் டைம் நம்ம நார்மலாக பண்ணுறது 4:30 ஆரம்பித்து முடிச்சிடுறது. ஆனால் இது ஒரு டெஸ்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். இத்தனை கண்டிஷன்ஸை வச்சு நான் இந்த வாரம் ஃபுல்லாக பயிற்சி செஞ்சுருக்கேன். சரி, அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம இப்போ சொல்லிடுவோம். இது கூட நான் சேர்த்து ஒரு முக்கியமான அனுபவத்தை நேற்று ஒரு இன்னொரு பயிற்சியாளர் கூட நடந்த அனுபவத்தையும் நான் பகிர்ந்துக்கிறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் மிக முக்கியமான விஷயமாக நம்ம மூன்று மிக மிக முக்கியமான விஷயங்களை மீளாய்வு செய்கிறோம். எல்லா பயிற்சியும் முடித்தோடனே மீளாய்வு செய்வோம். இப்போ நானும் என்னுடைய குறிப்புகளை இங்கே எழுதி வச்சுட்டு தான் நான் அதை வந்து சொல்கிறேன். முதல் முதல் முக்கியமான விஷயமாக நம்ம எதிர்பார்க்கிறது கவன குவிப்பு எவ்வளவு இருக்கிறது இந்த பயிற்சி காலத்தில். இப்போ 2 மணி நேரம் நான் பயிற்சி செய்கிறேன்னா கவன குவிப்பு எவ்வளோ சதவீதம் இருக்குன்றதை பார்க்க வேண்டியது இருக்கும். அதை குறிப்பாக எழுதிக்கிறோம் நம்ம. அதன் பிறகு எண்ணங்களுடைய மொத்த எண்ணிக்கை என்ன, அது ஒவ்வொரு எந்த காலகட்டத்தை சார்ந்ததாக இருந்தது அப்படின்றதையும் நம்ம குறிப்பாக எழுதுகிறோம். இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் நம்ம வகுப்பில் கலந்துக்கிற போது நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இது டாக்குமெண்ட்டாக எழுதி வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம கூகுள் ஃபார்ம் நிறையா கொண்டு வரோம், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் நிகழ்காலம் சார்ந்த எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெரும்பாலும் 7 மணிக்கு மேலே அப்படின்றதுனால புற உலகத்தில் எல்லாமே இயக்கத்தில் துவங்கிடும். ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட பறவைகள் சத்தம், வாகனங்களோட ஒலி, மக்கள் பேசும் ஒலி இதெல்லாம் இருக்கும். ஆனால் அது கேட்டாலும் அது உங்களுடைய தாக்கத்தை எவ்வளோ தூரம் ஏற்படுத்து, அதுதான் இண்டிகேட்டர். அதாவது புற உலகில் சத்தம் இல்லாமல் இருக்கிற இடத்த நம்ம தேடி போனால் ஏதோ கோயிலையோ எங்கேயோ போய் உட்காரோன்னு வச்சுக்கோங்க, இல்லை அதுக்குன்னு டெடிக்கேட்டடான இடத்துல போய் பண்ணலாம். இருந்தாலும் நம்ம இந்த பயிற்சியை பொதுமக்கள், அதாவது இல்லற வாழ்வில் இருப்பவர்கள் எவ்வாறு பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை செம்மையாகப்படுத்திக் கொள்வதற்கு என்பதற்காக செய்வதனால பல்வேறு வகையில் இதை ஆய்வு செய்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து.
ஏற்கனவே நூற்றுக்கணக்கான மக்கள் பயிற்சி முடித்து அவங்களோட அனுபவங்களும் பயந்துருக்காங்க. அந்த தகவலும் இருக்குது. அது கூட நம்ம இதையும் செய்து பார்த்துக்கிட்டே இருக்கு. நானும் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருப்பேன். அப்போ அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்களே தான் நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். அப்போ வாகனங்களோட ஒலி, அதை பற்றி மற்ற உயிரினங்கள், நாய்கள் இவற்றோட ஒலி 2 முறை. அதுக்கப்புறம் கடந்த காலம் குறித்த எண்ணங்கள் ஒரு 2 எண்ணங்கள் வந்துட்டு போச்சு. எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் இப்போ நம்ம அப்படியே 2026 நெருங்கி வர்றதுனால நான் ஏற்கனவே நிறையா திட்டங்கள் ஒவ்வொன்றா உருவாக்கிக்கிட்டே இருக்கிறதுனால அதில் வந்து அந்த திட்டங்கள் குறித்த சில எண்ணங்கள் வந்துட்டு போச்சு. பயிற்சி முடிச்சோன்னே என்ன செய்ய வேண்டியது அப்படின்றது வந்துட்டு போச்சு. இன்னைக்கு ஆச்சரியமாக நீண்ட காலத்திற்கு பிறகு தொடர்பு இல்லாத 2 எண்ணங்கள் வந்து, தொடர்பு இல்லாத எண்ணங்கள் 3 வந்துச்சு. அது எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. இது வரைக்கும் அப்படி எண்ணங்கள் நீண்ட கால பயிற்சியில் அது வரவே இல்லை. இன்னைக்கு முழுவதுமாக இந்த காலகட்டத்துக்கு எதுவுமே தொடர்பே இல்லாத 3 எண்ணங்கள் வந்துட்டு போச்சு. அது தவிர புதிய யோசனைகள் சிலவும் தோன்றுச்சு. இதுதான் நடந்தது. இதில் நான் முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு கவனிக்க சொல்லிடுறேன். அதாவது நம்ம எண்ணங்கள் அப்படின்னு சொன்னாலும் கவனக்குவிப்பு எவ்வளோ இருக்குன்னு சொன்னால், கவனக்குவிப்பு சிறப்பாக இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளே 2-3 விஷயங்கள் இருக்குது. அதாவது அதிகமான எண்ணங்கள் தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருப்பது வந்து உங்களுக்கு கவனக்குவிப்பை தொடர்ந்து சிதறடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் எண்ணங்கள் தோன்றி மறைவதற்கு இடைப்பட்ட காலம் எண்ணிக்கை குறையுது ஒன்று, இன்னொன்று வந்து அது எந்த காலகட்டத்தை சார்ந்ததாக இருக்குது, இன்னொன்று வந்து தோன்றிய எண்ணங்கள் எவ்வளோ காலம் இருக்குது, அதாவது தோன்றிய நேரத்திலிருந்து அது மறைவது வரை எவ்வளோ காலகட்டம் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய குறைந்து கொண்டே வரும். இது எல்லாமே இதில் நம்ம டாக்குமெண்ட் பண்ணிடுறோம். இதை தவிர்த்து அனுபவங்கள் பகுதி பார்த்தீங்கன்னா உடல் அண்ட் மனம் சார்ந்த அனுபவங்கள், அதன் பிறகு புற உலகிலிருந்து தோன்றிய, அதை புற உலகிலிருந்து ஐம்புலன்கள் வழியாக கிடைத்த தகவலின் மூலமாக நமக்கு கிடைத்த அனுபவங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இதில் இன்னைக்கு Vipassana பயிற்சி துவங்குனதுல இருந்தேவும், ஏன்னா 7:30 தாண்டிட்டோம், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரே ஆச்சரியமாக தான் இருக்கும். நான் சில சமயம் எப்படிடா பனி மலையிலலாம் உட்காந்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி வெப்பம் உருவாகுது, அது எவ்வளோ தூரம் நமக்கு வந்து பாடியோடைய அந்த வெப்பநிலையை வந்து உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். 6 சுற்று இன்று செய்ய முடிந்தது சொன்னேன் முன்னாடியேவும். இதை தவிர நான் புற உலகிலிருந்து வந்தது வாகன ஒலி, நாய்கள் ஒலி, பறவைகளின் ஒலி, அது தவிர மக்களுடைய பேச்சுக்கள், இவை எல்லாமே வந்து அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் அவ்வளோதான். அது வருது போகுது அவ்வளோதான். அது உங்களுடைய பயிற்சியில் தாக்கம் இல்லாமல் தொடர்ந்து பயிற்சி செய்ய முடிஞ்சது. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, நான் நீண்ட காலம் பயிற்சி செய்து கொண்டே இருப்பதால், நீண்ட காலம் நீண்ட நேரமாக பயிற்சி செய்து கொண்டே இருப்பதால் என்னுடைய அனுபவங்கள் ஒரே மாதிரி ரிப்பீட்டடாக அதே வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிக குறைவான தாக்கம், மிக இது கவனக்குவிப்பு எல்லாமே அது மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அடுத்த கட்டமாக நம்ம பல்வேறு மக்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அப்போ தான் வந்து என்னென்னலாம் நடக்குதுன்னு மக்கள் தெரியும், அதில் என்ன முன்னேற்றம்லாம் அடைஞ்சிக்கிட்டே வருதுன்றது மக்கள் தெரிய வரும். அப்போ இந்த அடுத்த கட்ட முயற்சியாக நம்ம அதை தான் செய்யணும். 2026 அதுதான் செய்ய போகிறோம். அது செஞ்சால் தான் நிறைய பேருக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால தான் அதை சொல்கிறேன். இதோடு சேர்த்து மிக முக்கியமான விஷயமாக நேற்று நடந்த ஒரு கலந்துரையாடலில் நான் சொல்லிக்கிறேன்.
இந்த தியானத்தின் மூலம் என்ன பலன் இருக்குது அப்படின்ற ஒரு பேச்சு சாதனமாக ட்ரைனர்ஸ் மூலமாக வந்தது. ஒரு வேலை, ஒரு பணியை நம்ம செய்து கொண்டிருக்கப்ப அதுக்கு எடுத்துக்கொண்ட நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக நீண்ட காலமாக இருந்தது. அதோட ஒன்று, இன்னொன்று வந்து ரெண்டு முக்கியமான ட்ரைனிங் நடந்தது. அதாவது அந்த ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறோம்ல, நாம் ஒரு செயலை செய்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு, அதன் மூலமாக நமக்கு அந்த எந்த செயலை செய்தோமோ அதில் நம்மளுடைய செயல்திறன், செய்வதன் மூலமாக நமக்கு கிடைத்த பலன், அது இது எல்லாமே வந்து முழுவதுமாக ஒரு நேற்று வந்து ஒரு வேலையை நம்ம ஒரு 5.5 மணி நேரம் நாங்கள் செஞ்சோம். அப்போ இந்த கேள்வி வந்து உருவாச்சு. 5.5 மணி நேரம் தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா நிறையா பிரச்சனைகளை சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி இது பண்ணிட்டு வரோம். ஸோ அதை முடிக்கிற காலகட்டத்தில் இந்த பேச்சு வந்துச்சு. இப்படி நேரம் ஆச்சுன்னா நம்ம வந்து இதை எப்படி குறைவான நேரத்தில் செய்வது, இல்லை மிக விரைவாக செய்வது அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு வந்தப்போ அதுக்கு வந்து இப்போ ஆங்கில உலகில் ஒரு மெத்தடு கொடுத்துருக்காங்க. அது என்ன, 21 மினிட்ஸில் வந்து நீங்கள் ஒரு டைமரை வச்சுட்டு செய்ய வேண்டியது. இது ஒரு மெத்தட் அங்கே இருக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் செஞ்சுட்டு அப்புறம் பிரேக் விட்டு அப்புறம் செஞ்சுட்டு அந்த மாதிரி அது போயிட்டே இருக்கும். ஏன்னா கவன குவிப்போடு நம்ம செய்ய முடியும் அப்படின்றது. ஆனால் அப்படி இல்லாமல் நேற்று நம்மளே ஒரு 5.5 மணி நேரம் எந்த ஒரு கவன சிதறல் இல்லாமல் ஏன் பண்ணிகிட்டே இருக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு அப்போ அந்த பேச்சு வர்றப்ப இதை சொல்லியிருந்தோம். அதில் தியானம் வந்து எவ்வளோ தூரம் உதவுது அப்படின்ற பேச்சு அங்கே வந்தது. கவன சிதறல் இல்லாமல் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை எவ்வாறு செய்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா இதில் வந்து அந்த ப்ரொடக்டிவிட்டியை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருந்தோம். எவ்வளோ சிறப்பாக கவன குவிப்போடு இருந்து செய்ய முடியுது அப்படின்ற ஒரு பேச்சு வந்துச்சு. அதோட இன்னொரு பகுதியை நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ நாங்கள் பேசினது தான், அதை நான் இன்னொரு பகுதி சொல்லிடுறேன். ஒன்று, எல்லாருமே நமக்கு கண்கூடாக தெரியக்கூடியது நான் செய்த செயலுக்கு பலன் கிடைத்து விட்டதா அல்லது அந்த இதை நான் நினச்சது நடந்துருச்சா எப்படின்றது தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒன்று ப்ரொடக்டிவிட்டி, நீங்கள் தனியாக அந்த செயல் நடந்து முடிஞ்சு அது மூலமாக கிடைக்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்கிறது, அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருப்தி அல்லது மன நிறைவு இல்லை மகிழ்ச்சி, இல்லை அது சரியாக நடக்கலன்னா வருத்தம், இது எல்லாமே நடக்கும், இது எல்லாமே இருக்கும். அப்போ நடந்து முடிஞ்சிடும், இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் இதுக்குள்ளே இருக்க ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செயலையும் நாம் செய்யும் பொழுது நிகழ்காலத்தில் இல்லாமல், அப்படின்னா என்ன தெரியும், இந்த செயலை இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கேன், ஆனால் அந்த நிகழ்காலத்தில் இல்லாமல் நான் வந்து இதை அப்போ செய்யணும்னு நினச்சேனே செய்யலையே அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தை பற்றியோ, இல்லை வந்து இதை பேசாமல் நம்ம நைட்டு போல் செஞ்சோம்னா நிறையா பேர் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி அப்போ அதை பற்றியோ நான் யோசிச்சுக்கிட்டே இதை செஞ்சுட்டே இருந்தேன்னா, இந்த செயலை செஞ்சு முடிச்சா பிறகு அல்லது செய்யும் பொழுதே இந்த செயல் செய்வதற்கான இன்ப துன்பங்களுடைய அளவு வந்து அது மாறிக்கிட்டே போக போகுது. எப்படி இருக்க போகுது, நான் முன்னாடியே செய்யணும்னு நினைக்கேன் ஆனால் செய்யலை அப்படின்னு ஒரு நினச்சேன் அப்படின்னா வருத்தம் உருவாக போகுது. இப்போ செய்யறதுனால நான் என்ன நினச்சேனோ அது நடக்கலை அப்படின்னு நினச்சாலும் எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாக போகுது. இல்லை அப்பயே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு இது உருவானோன்னே அதற்கான ஒரு அழுத்தம் உருவாக போகுது.
அவ்வாறு இல்லாமல் இந்த நொடியில் இருந்து கொண்டு இந்த செயலை செய்யும் பொழுது இன்ப துன்பங்களற்ற நிலையை நாம் வந்து அடைய முடியும். இது என்ன செய்யும், இன்ப நிலை என்ன, துன்ப நிலை என்ன அப்படின்றது உங்களுக்கு அனுபவத்தில் நம்ம அறிஞ்சிருக்கோம். இன்ப துன்பங்களற்ற நிலை அப்படி எப்பயாவது நம்ம அனுபவிச்சிருக்கோமா அப்படின்னா நீங்கள் யோசித்து பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு மிக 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 பிடித்த ஏதாவது ஒரு வேலையை செய்யும் பொழுது, ஆனால் அதை வந்து நம்ம எல்லாரும் சொல்லுவோம் என்ன மகிழ்ச்சியாக இருந்தோம் அந்த கட்டத்தில் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இன்ப துன்பமற்ற நிலையில் அந்த செயலை செய்து முடிச்சோம். அப்போ அது வந்து உங்களுக்கு மன நிறைவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேறவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மன நிறைவோடு நீங்கள் அந்த செயலை செய்திருப்பீங்க. இது இன்ப துன்பமற்ற நிலையிலிருந்து நம்ம செயல்படுறது. இதே இது நம்ம ஒருவேளை நிகழ்காலத்தில் இல்லாமல் கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரியேவும் நம்ம எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதற்கும் அல்லது அவ்வாறு சென்றால் இப்படி நடக்கும் அப்படின்ற நம்ம ஒரு எதிர்பார்ப்போடையும் இந்த காலத்தில் செய்ததற்கான ஒரு மனநிறைவை நாம் பெறுவதே இல்லை. ஒரு பகுதி ப்ரொடக்டிவிட்டி, அது கண் கூட எல்லாருக்கும் தெரியும். நிகழ்காலத்தில் இருக்கிற ப்ரொடக்டிவிட்டி சைடில், அதாவது நம்ம நினச்சதை செஞ்சு முடித்து அது மூலமாக என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். இன்னொரு பக்கம் மன நிறைவு என்பது நிகழ்காலத்தில் இல்லாததால் பெரும்பாலான மக்கள் அவர்கள் செய்ய நினைத்த செயலை செய்து முடித்தால் கூட இருப்பதில்லை. இதை பற்றி நேற்று நாங்கள் பேசிட்டு இருந்தோம். இது உண்மையா பொய்யா, இது நடக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்தே ஏதாவது ஒரு செயலை எடுத்துங்க. சும்மா அதாவது தியரிட்டிக்கலாக வேணால் ஏதாவது ஒரு செயலை எடுத்து ஆய்வு செய்து பாருங்கள். அதில் வந்து நீங்கள் முழுவதுமாக நிகழ்காலத்திலிருந்து அந்த செயலை செய்யும் பொழுது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது, அது குறித்து இன்று நீங்கள் நினைத்தா கூட எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். இதே இது நிகழ்காலத்தில் இல்லாமல் கடந்த காலத்தின் ஒரு அழுத்தத்தினாலோ அல்லது எதிர்காலத்தில் நமக்கு அது வேண்டும் என்பதாலோ ஒரு செயலை இன்னைக்கு செஞ்சு கொண்டே இருந்தோம்னா, அந்த காலத்தை கடந்து வந்த பிறகு, அந்த செயலை செய்து முடித்த பிறகு, அதுக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா பிறகு கூட அதை பற்றி இன்னைக்கு நினச்சா உங்களுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதை மட்டும் ஒரே ஒரு சின்ன அனலைஸ் மட்டும் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நிகழ்காலத்தில் இருப்பதுடைய பலன் என்னன்னு. இதை பற்றி நேற்று ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போ இந்த Aana Pana Sathi தியான முறையை பயிற்சி செய்வதில் இது ஒரு முக்கியமான பலனாக சொல்லலாம். நீங்கள் வந்து நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு உதவுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது உண்மையிலே நடக்குதா அப்படின்றத நீங்கள் இதை பயிற்சி செய்து அனுபவபூர்வமாக அறிந்து கொள்ள இது உதவிகரமாக இருக்கும்னு தான் நான் இந்த அனுபவத்தையும் சேர்த்து பகிர்ந்துக்கிறேன். இதை விட இன்னும் டேஞ்சரஸான ஒரு அனுபவம் <laughs> நடந்தது, அதை பற்றி நான் இன்னொரு நாள் பகிர்ந்துக்கிறேன். அந்த அனுபவம் பயிற்சி அனுபவத்தோடு நான் சேர்க்க விருப்பமில்லை, அதை இன்னொரு நாள் நான் பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு முறை பயிற்சி அனுபவத்தோடு சேர்த்து கூட அதை சேர்த்து சொல்லலாம். அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் தான். ஏன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் என்ன சொல்ற, இறப்பின் நிலை பக்கத்தில் போயிட்டு வந்தவங்களுடைய அனுபவம். அதை நிச்சயமாக நான் இன்னொரு முறை பகிர்ந்து கொள்கிறேன். இல்லாட்டி அவங்கள கூட ஒரு ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப சொல்லலாம். லைக் ஒரு விஷயம் அடுத்தவங்க சொல்லி கேட்கறது வேற, ஆனால் நீங்களாக அனுபவிக்கிறது வேற. ஏன்னா இந்த நான் என்ன தியரிட்டிக்கலாக வகுப்புகளை சொல்லணும், அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோமோ, அது விளக்கம் கொடுத்தோமோ, அது அன்னைக்கு அவங்களுக்கு புரியலை. இன்னைக்கு அவங்க வாழ்க்கை நடந்து முடிச்ச பிறகு வந்து சொன்னப்ப உண்மையிலே அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. நிச்சயமாக இது போல் ஒவ்வொருவர் வாழ்விலும் அவங்க வந்து சிறப்பான முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த முயற்சி நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் பயிற்சி வகுப்புகளை கலந்து கொண்டு பயிற்சி பெற்று உங்களோட வாழ்க்கையில் பலன் பெறணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து இணைந்து பயணிக்கலாம். தொடர்ந்து இணையவழி கட்டணமில்லாத பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அதை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்றதுக்காக கோர்சஸும் நம்ம கொடுக்குறோம். அதுலேயும் நீங்கள் மிக குறைந்த கட்டணத்தில் கற்றுக்கொண்டு இது பண்ணலாம். இல்லை இனி வரும் ஜனவரியில் வந்து மெம்பர்ஷிப்பும் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஒரு மாதத்துக்கு கோர்ஸ் இருக்கும், கிளாஸஸும் நடக்கும், அதுக்கப்புறம் Q&A செஷன்ஸும் இருக்கும். நீங்கள் எல்லாத்துலேயுமே கலந்து கொள்கிற மாதிரி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கோம். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கற்றுக்கொண்டு நீங்களும் உங்கள் வாழ்வியலை மேம்படுத்தி கொண்டு அதனோடு உங்கள் குடும்பத்தினர், இந்த சமூகமும் நல்ல நிலையில் வாழ்வதற்கு நம்மாலான பங்களிப்பை தொடர்ந்து செய்வோம். அதற்கு தியான முறைகளை சிறப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற வேண்டுகோளையும் நான் வச்சுக்கிறேன். அடுத்த அனுபவ பகிர்வில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இது குறித்து மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுச்சுன்னா நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் இங்கே இருக்குது, இந்த இருக்குது, பார்த்துக்குங்க. அதில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, பயன்படுத்திங்க. இல்லைன்னா 8645614210 நம்மளுடைய வாட்ஸ்அப் என்ன, அதுக்கு நீங்கள் குரூப் மெடிடேஷன் போட்டிங்கன்னா இவ தியான வகுப்பு, கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நடக்குது கட்டணம் இல்லாமல், அதில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இல்லை நம்ம இணைய பக்கத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே கூட இருக்குது, நான் அதையும் சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம். இணைய பக்கத்தில் வந்தீங்கன்னா, இணைய பக்கத்தில் வந்த உடனே mahetechacademy.com இங்கே வந்துட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் கீழே அப்படியே கீழே வந்தோன்னே இங்கே இருக்கும் அக அமைதி தியானம் இலவச பயிற்சி வகுப்பு. இது கிளிக் பண்ணிங்கனாலேயும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பேஜ் வந்துடும். அடுத்த வகுப்பு வந்து 9ஆம் தேதி நடக்குது, இரவு 8 மணிக்கு. விரைவில் வந்து 2026க்கான பயிற்சி திட்டத்தை நம்ம வெளியிட்டுருவோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது கீழே வந்தீங்கனாலே கோர்சஸ் இருக்குது. விரைவில் மெம்பர்ஷிப் பற்றிய தகவலும் நான் இங்கே பதிவிடுறேன், அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. நான் அடுத்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நேரலையில் வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை அப்புறமா காணொலியாக பார்க்க போகிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் பகிர்ந்துக்குங்க. ஏன்னா இதில் நம்ம எதுவுமே தியரிட்டிக்கலாக நீங்கள் நம்ப வேணாம், செஞ்சு பார்த்துட்டு நடக்குதா இல்லைன்ற டாக்குமெண்ட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. என்னோடய வேண்டுகோள் அதுதான். ஏன்னா என்னால் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் பீப்புளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் தெரிஞ்சவங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு அது சென்று சேரும். அதன் மூலமாக சமூகத்தில் ஒரு நல் மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு நம்ம இதை தொடர்ந்து எடுத்து முன்னெடுத்து சொல்கிறோம். அடுத்த வருஷத்துக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. 7 டே சேலஞ்சு, சண்டே மட்டும் சேலஞ்சஸ்ஸு, 365 நாளைக்கும் சேலஞ்சஸ் நிறைய கொண்டு வர போகிறோம். ஸோ that அதை பயிற்சி செஞ்சு பார்த்து தான் அவங்க அனுபவபூர்வமாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய சமூக சிக்கல்கள் என்னென்ன இருக்குன்னு தெரியும். அதை கடந்து வருவதற்கு ஒரு முக்கியமான வழிமுறையாக இதை நம்ம கடைபிடிக்கிறோம். அதை தவிர பல்வேறு பயிற்சிகளும் போயிட்டுருக்கு. நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். இன்று வரை நாம் இந்த பயிற்சி முறைகளை கற்று பலருக்கும் இதை பகிர்ந்து கொள்வதற்கு காரணமாக அமைந்த அனைத்து பயிற்சியாளர்கள், குரு அனைவருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா எனக்கு வரையும் பயிற்சி வந்திருக்காது. இப்போ நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்மளுடைய இத்தனை ஆண்டுகள் பயணத்தில் தொடர்ந்து இணைந்து பயணித்து வந்து கற்றுக்கொண்டு, ஏன்னா நீங்கள் கேஷுவலாக நம்ம இருக்கோம், நம்ம இவங்க பயிற்சி கற்றுக் கொடுப்பாங்களா, இவங்ககிட்ட கற்றுக்கிற முடியுமா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகங்கள் இருக்கும். அதை தாண்டி வந்து கற்றுக்கிட்டு தொடர்ந்து அவங்களும் அதை பயிற்சி செய்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தொடர்ந்து அடுத்த நேரலையில் சந்திக்கிறேன், பயிற்சி வகுப்புகளை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி.